கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது விடியும் போது தான் இங்கே ஒரு கூட்டம் நிற்கிறது, அங்கே ஒரு கூட்டம் நிற்கிறது, நாமும் நிற்கிறோங்கிறது அவர்களுக்கு புரிஞ்சுது. இங்கே நிற்கிற கூட்டம் சண்டை போட்டு விட்டு யுத்தத்தில் தோற்று போய் தொலைந்து போய் வந்து நிற்கக்கூடிய கூட்டம். இப்போ அந்த பக்கம் திரும்பி பார்த்தார்கள். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளி கட்டில் கீழே சங்கமிருப்பார் போலே வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய்ச் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கே பாரு கண்ணா, ஒரு கூட்டம், உன் கட்டில் கால் பக்கத்தில் ஒரு கூட்டம். அந்த கூட்டம் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள். அங்கண் மா ஞாலத்து அரசர். அங்கன்னு சொன்ன அழகுன்னு அர்த்தம். அழகான இந்த பெரிய உலகத்தில் இருக்கக்கூடிய அரசர்கள். அந்த அரசர்களெல்லாம் தங்களுடைய அபிமானத்தை தொலைத்துவிட்டு அகங்காரத்தை போட்டுவிட்டு வந்து நிற்கிறார்கள். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளி கட்டில் கீழே சங்கமிருப்பார் கூட்டமாக நிற்கிறார்கள். அவர்கள் அங்கே கூட்டமாக நிற்கிற மாதிரி நாங்களும் இங்கே கூட்டமாக நிற்கிறோம். சங்கம் இருப்பார் போலே வந்து தலை பெய்தோம். உன்னோட கண்ணை திறந்து நீ எங்களை பார்க்கணும். சின்ன சின்னதாக உன்னோட கண்ணை நீ திறக்கணும். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய். இந்த ஆணவம் அகங்காரம் வருதுன்னு சொல்கிறோமே, அகங்காரத்துக்கே காரணம் என்னன்னா அபிமானம்தான். அகங்காரத்துக்கு என்ன ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தா அபிமானம். எதன் மேலே அபிமானம்? அபிமானம்னு சொன்னால் பிடித்தம், ஏதோ ஒன்றுத்து மேலே நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அது மேலே இருக்கக்கூடிய பிரியம், அது மேலே இருக்கக்கூடிய அன்பு. இப்போ எது மேலே நமக்கு அபிமானம்? அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள், எனக்கு ரொம்ப பிள்ளை மேலே அபிமானம் ஒருத்தருக்கு, இன்னொருத்தர் பொண்ணு மேலே அபிமானம், இன்னொருத்தர் கணவன் மேலே, மனைவி மேலே, அண்ணன் மேலே, அம்மா மேலே, என்ன வேணாலும் இருக்கட்டும். இதெல்லாம் கூட விட்டு போயிடும். ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இதெல்லாம் கூட போயிடும். அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வரும் ஏதோ ஒரு காரணத்தினால. நான் இனிமேல் அவன் முகத்தில் முழிப்பேனா பாரு, நான் தானே வளர்த்தேன், ஆனால் என்னையே தூக்கி வாரி போட்டு பேசுகிறானா இல்லையா, நான் முழிப்பேனா பாரு அவன் முகத்தில். அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வரும், ஒன்றாக வளர்ந்தவர்கள். அந்த உறவுகள் மேலே இருக்கிற அபிமானமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு காரணத்தில் விட்டு போகலாம். ஆனால் ஒரு அபிமானம் மாத்திரம் விட்டே போகாது. அதுக்கு பேர் சுய அபிமானம். அவரவர்கள் மேலே இருக்கிற அபிமானம்.
ஒவ்வொருத்தர்கிட்டையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை, அது என்னவா வேணாலும் இருக்கலாம், ஒரு பேப்பரில் எழுதுங்களேன் அப்படின்னா நிறைய பேர் என்ன எழுதுவார்கள் தெரியுமா? அவரவர்கள் பெயரை எழுதுவார்கள். ரொம்ப பிடிச்சது என்ன, ரொம்ப பிடிச்ச ஒலி, ரொம்ப பிடிச்ச சப்தம் காதுக்கு என்னன்னா அவரவர்கள் பேரு தான். அது கூட எப்படி இருக்கும்னா, சின்ன வயசில் தோணும், இந்த பேரை போய் வைத்தார்களே, இந்த பேர் ஃபேஷனபிளாகவே இல்லை, இது ரொம்ப நீளமாக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது சரியாகவே இல்லை, கொஞ்சம் மாடர்னாக பேர் வச்சுருக்கக்கூடாதா அப்படின்னெல்லாம் நினைப்பார்கள். ஆனால் அந்த பெயர் மேலே இருக்கிற பிடிமானம் அபிமானம் இருக்கே, லேசில் போகாது. அது என்னோட பேர். அந்த பேரை யாராவது கொஞ்சம் மாற்றி கூப்பிட்டுட்டோமே, பத்து வருஷமாக தெரியும் ஒருத்தரை, அவருக்கு ஏதோ ஒரு இன்விடேஷன் கொடுக்கணும். பத்து வருஷமாக தெரிஞ்சவர் தானே, இன்விடேஷனை கொடுக்கும்போது அவர் பேரை எழுதி கொடுக்கறச்சே அந்த பெயர் ஸ்பெல்லிங்கில் ஒரு மாற்றம், ஒரு தப்பு வந்துடுது. ஒரு ஸ்பெல்லிங் சரியாக தெரியாது நமக்கு, இந்த ஸ்பெல்லிங்கை கொஞ்சம் மாற்றி எழுதிட்டோம். அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அந்த இன்விடேஷனை வாங்கி பார்ப்பார். சில பேர் நேர்லேயே சொல்லுவார்கள், சில பேர் நாகரீகத்தை பார்த்து நேரில் சொல்ல மாட்டார்கள். நம்ம அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அங்கே கமெண்ட் அடிப்பார், இத்தனை வருஷமாக தெரியும், என் பேரை கூட ஒழுங்காக எழுத தெரியல, நான் என்னத்துக்காக போகிறேன் இதுக்கு. அந்த பெயர் மேலே எவ்வளவு பிடிமானம் இருக்குது, அந்த பெயரோட ஸ்பெல்லிங் மாறி போயிட்டா என்ன இப்போது, அது என்னோட பேர். அந்த பெயர் மேலே எவ்வளவு அபிமானம் வச்சுருக்கோம். ஏன்னா it is my identity. என் சுயத்தின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அபிமானத்தை தொலைப்பதுங்கிறது ரொம்ப சங்கடமான விஷயம். அங்கே எப்படி வந்து நிற்கிறார்கள் தெரியுமா? அந்த அரசர்கள் அபிமான பங்கமாய் வந்து, அவர்கள் அபிமான பங்கமாய் வந்திருக்கிறார்கள்ங்கிறது எப்படி ஆண்டாளுக்கு தெரியும்? அவர்கள் அங்கே நிற்கிறார்கள், இவ போய் பேசி பார்த்தாளா? இங்கே நிற்கக்கூடிய இந்த ஆயர் பெண்களுக்கு அவர்கள் அபிமான பங்கமாய் நிற்கிறார்கள்னு எப்படி தெரியும்னா ஒரே ஒரு காரணத்தினால தெரியும். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிருப்பார். நான் தான் அரசன், நான் தான் பெரியவன் அப்படின்னு ஒரு ராஜா அதில் நினச்சிருந்தார்னா எல்லாரோடையும் கலந்து நிற்க மாட்டார். அவருக்கு மாத்திரம் தனியாக நாக்காளி போடுவார்கள். அவருக்கு மாத்திரம் ஒருத்தர் அவருடைய வெண்கொற்ற கொடையை பிடித்து கொண்டு நிற்பார். இப்போ ஒருத்தர் அந்த மாதிரி நின்ன உடனே இன்னொருத்தர் சொல்வார், ஏன் அவன் மட்டும் பெரிய அரசனா, அப்போ என்னோட குதிரையை கொண்டு வாருங்கள், நான் குதிரை மேலே ஏறி நிற்கிறேன்.
இவர்களெல்லாம் எல்லாவற்றையும் விட்டு விட்டு கூட்டமாக நிற்கிறார்கள்னு சொன்னாலே அவர்கள் அபிமானத்தை விட்டு விட்டு எல்லோரோடும் கலந்து நிற்பதற்கு, அங்கே ஐடென்டிட்டி தனித்தனியாக தெரியல, they are all the same என்று நிற்கிறார்களே, அவர்கள் அபிமானத்தை விட்டு விட்டு வந்திருப்பது மாதிரி நாங்களும் எந்த சுய அபிமானமும் இல்லாமல் வந்திருக்கிறோம் கண்ணா. நாங்கள் சுய அபிமானத்தில் வரல கண்ணா. எங்களுக்கு நாங்கள் யாருன்னு தனித்தனியாக தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. என் பேர் இது, உன் பேர் இது இல்லை. நினைத்து பாருங்களேன். ஆண்டாளை கொஞ்சம் விட்டுட்டு அந்த பக்கம் போய் அப்படி பார்க்கலாம். கோபிகைகள் கோபிகைகள்னு சொல்கிறோமே தவிர அவர்களோட பேர் எங்கேயாவது தனித்தனியாக சொல்கிறோமா? எந்த கோபிகை பேரையாவது தனித்தனியாக சொல்கிறோமா? நந்தகோபர் யசோதையை தவிர வேற யார் பேரையாவது தனித்தனியாக ஆயர்பாடியில் இருந்தவர்கள் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறோமா? எந்த புராணத்திலேயாவது இருக்கா? எந்த இடத்துலையாவது எந்த கதையிலையாவது சொல்லியிருக்கா? சொல்லலை. காரணம் என்னன்னா அவர்கள் எல்லாரும் அபிமானத்தை தொலைத்தவர்கள். அதனால தான் கோபிகைகளுக்கு அவ்வளவு உயர்வு. They did not want individual identity. அந்த இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி எங்களுக்கு வேண்டாம் கண்ணா, நாங்கள் உன்னுடைய தாசியர்கள், நாங்கள் உனக்கு பணிவிடை செய்பவர்கள் அப்படிங்கிறது மாத்திரம் எங்களுக்கு போகிறோம், எங்களுக்கு வேற ஒன்றும் வேண்டாம். கோவிலில் பார்க்கலாம், கோவிலெல்லாம் கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள் இருப்பார்கள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படின்னு கூப்பிட்டாளா இல்லையா? அதுக்கே கூட இந்த விளக்கம்தான் அங்கே உண்டு. கோவில்களில் கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள் சில பேர் பாட்டு பாடுவார்கள், சில பேர் சுவாமி அப்படி புறப்பாடும் போது தூக்குவார்கள், சில பேர் அங்கே நின்று நாலாயிர திவ்ய பிரபந்தம் கோஷ்டியில் பாடுவார்கள், சாற்று முறைக்குன்னு சில பேர் நிற்பார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமா? அருளப்பாடு ஸ்ரீபாதம் தாங்கிகள், அருளப்பாடு கோஷ்டி, அருளப்பாடு திருவாய்மொழி பாடுபவர்கள், அருளப்பாடு மடப்பள்ளிக்காரர். அவர்கள் என்ன வேலை பண்ணுகிறார்களோ அந்த வேலையை மாத்திரம்தான் சொல்லுவார்கள். அந்த வேலை கூட எங்கே? பகவானுக்கு ரிலேட்டடாக இருக்கிற வேலை. அவர்களுடைய பெயரை சொல்லவே மாட்டார்கள். என்ன காரணம்னா அவர்கள் பெயர் அப்படிங்கிறது அந்த உடம்புக்கான பெயர், அந்த பெயர் முக்கியம் இல்லை, அந்த உடம்புக்கான பெயர் முக்கியம் இல்லை. அவர்கள் ஆன்மாவுக்கு தனியாக பெயர் கிடையாது. ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் எங்கே இருக்குன்னா பகவானுக்கு என்ன தொண்டு பண்ணுகிறார்கள்ங்கிறதுல தான் அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதனால் அந்த பெயரை சொல்லுவார்களே தவிர தனித்தனியாக இண்டிவிஜுவல் நேம்ஸை சொல்லவே மாட்டார்கள்.
கிருஷ்ணா, நாங்களும் அப்படித்தான் வந்து நிற்கிறோம், அபிமான பங்கமாய் வந்திருக்கிறோம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தது போல நாங்கள் வந்து இங்கே கூட்டமாக நிற்கிறோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. நீ பட்டுன்னு கண்ணை திறக்காத, கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திற. ஏன்னா டக்குன்னு கண்ணை திறந்தா கண்ணனுக்கு கஷ்டமாக இருக்குமா. இந்த கண்ணை அப்படி பட்டுன்னு திறந்துட்டா தூக்கம் அப்படி உடனே போயிடுத்துன்னா அவனுக்கு கஷ்டமாக இருக்குமா. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய கண்களை மென்மையாக திற. அது கூட எப்படி திறக்கணும்? கிங்கிணி இருக்கே அந்த மாதிரின்னா, கிங்கிணிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கொலுசு போட்டிருப்பார்கள். அந்த கொலுசுல மணிமணியாக இருக்கும். கொலுசுல மேலே ஒரு கம்பி அப்படியே போகும், கீழே மணிமணியாக தொங்குமா இல்லையா, அந்த மணிக்கு தான் கிங்கிணின்னு பேர். கிணி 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 கிணின்னு சத்தம் பண்ணுறதுனால அதுக்கு கிங்கிணின்னு பேர். அதை நல்லா எடுத்து பார்த்தா ஒன்று தெரியும், அந்த மணி இருக்குமா இல்லையா. ஆக்சுவலாக அது எப்படி இருக்கும்னா, வெளியில் ஒரு உலோக உருண்டை, அதுக்கு உள்ளே இன்னொரு சின்ன உருண்டை இருக்கும். இந்த வெளியில் இருக்கிற உலோக உருண்டைக்கு உள்ளே இருக்கிற உருண்டை அப்படி சத்தம் பண்ணும்போது உரசி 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 அந்த சத்தம் வரும். அதுதான் கிணி கிணின்னு சத்தம். இப்போ உள்ளே இருக்கிற உலோக உருண்டை சத்தம் வெளியில் கேட்கணும்னு சொன்னால் வெளியில் இருக்கிற உலோக உருண்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டாக இருக்கக்கூடாது. எவ்வளவு தூரத்திற்கு நுட்பமாக நம்முடைய முன்னோர்கள் சிலவற்றை செய்திருக்கிறார்கள்னு பாருங்கள். நாம் இன்னைக்கு நினைக்கிற மாதிரி கேட்ஜெட்ரி டெக்னாலஜிலாம் அவர்கள்ட்ட இல்லை. அவர்கள்ட்டையும் சில விதமான டெக்னாலஜி இருந்தது. ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி இப்போ ஹோல்சேல் டெக்னாலஜிலாம் இல்லை. ஆனால் எவ்வளவு நுட்பமாக எவ்வளவு துல்லியமாக கவனித்திருக்கிறார்கள். மொத்தமாக இப்படி ஒரு உருண்டை இருந்து அதுக்குள்ள ஒரு சின்ன துணுக்கு இருந்து அது சத்தம் பண்ணித்துனா அந்த சத்தம் நல்லதாக வெளியில் கேட்காது, நல்ல நாதமாக கேட்காது. அது அப்படியே அமுங்கி போய், ஏன்னா இது கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டாக இருந்தால் அமுங்கி போயிடும். அப்போ என்ன பண்ணணும், இதில் ஒரு சின்ன ஓப்பனிங் கொடுக்கணும். இந்த அவுட்டர் ஷெல்லில் ஒரு சின்ன ஓப்பனிங் கொடுக்கணும். ஆனால் அந்த சின்ன ஓப்பனிங் கரெக்ட் சைஸாக இருக்கணும். சைஸு கொஞ்சம் பெருசாச்சுன்னா உள்ளே இருக்கிற மணி வெளியில் விழுந்துடும். அது ஆடுற வேகத்தில் வெளியில் விழுந்துடும். அது வெளியிலையும் விழக்கூடாது. அதே சமயத்தில் நாதமும் சுநாதமாக இருக்க வேண்டும்னா அந்த சைஸ் பார்த்து கரெக்டாக அந்த ஓப்பனிங் வைக்கணும். அதுதான் கிங்கிணி வாய். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே. எப்படி அந்த கிங்கிணி வாய் கொஞ்சமாக திறந்திருக்கும் கொஞ்சமாக மூடி இருக்குமோ அந்த மாதிரி உன்னுடைய தாமரை கண்கள் இருக்கே, அந்த தாமரையை மொத்தமாக திறக்காம, அது மொத்தமாக கூம்பியும் இல்லாமல் பாதி மலர்ந்து பாதி மலராம, மலர்ந்து மலராத பாதி மலர் போல உன்னுடைய கண்களை மலர்த்து.
கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உன்னோட கண்ணை திறந்து பார்ப்பா. உன்னோட கண்ணை நீ திறந்து பார்க்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக திறந்தால் போதும். ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த பெரிய விஷயத்தை நம்மக்கிட்ட அப்படியே தூக்கி கொடுத்தா அதை ரிசீவ் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. ரொம்ப பெரிய விஷயத்தை அப்படி டக்குன்னு தூக்கி கொடுத்தா அதை வாங்க முடியாது. அதை வாங்க முடியலங்கும்போது என்ன ஆகிடும்னா கீழே போட்டுட்டா நஷ்டமாயிடும், முதலுக்கே மோசமாக போகும். அப்போ அதை வாங்கக்கூடிய பக்குவம் இருக்கும்போது மாத்திரம்தான் கொடுக்க முடியும். ரொம்ப பெரிய விஷயங்களை ஜஸ்ட் லைக் that கொடுக்க முடியாது, சொல்ல முடியாதுன்னு சொன்னார்களே, அதுக்கு காரணம் இதுதான். ஏதோ கொடுக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப ஒசந்த ஒரு விஷயம், ஒரு பெரிய மந்திரம் இருக்குன்னு வச்சுப்போம், ஒசந்த மந்திரம். அந்த மந்திரத்தை யாருக்கு வேணாலும் கொடுக்குறேன்னு ஒரு சின்ன குழந்தை, வாயில பேச்சே வராத குழந்தைகிட்ட கொடுத்தா என்ன பிரயோஜனம்? That will be lost. அதை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். இல்லைன்னா ரிசீவ் பண்ணுற மாதிரி அதை பக்குவப்படுத்தி கொடுக்கணும். ஆகாச கங்கை கீழே வந்தா அவளுடைய வேகத்தை பூமியால் தாங்க முடியாது. பகீரதன் தான் பிரயத்தனம் பண்ணது. ஆனால் அவளுடைய வேகம் பூமியால் தாங்க முடியாதுங்கிறதுனால தான் சிவபெருமான் ஜட்டாபாரத்தில் வாங்கினார். சரி, ஜட்டாபாரத்தில் வாங்கினாரே, வாங்கி மெல்ல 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 தான் விட்டார். அப்பவாவது இந்த பூமியால் தாங்க முடிஞ்சுதா? அவ போன வேகம், அந்த டர்புலன்ஸ் தாங்க முடியல. அந்த டர்புலன்ஸில் அடிச்சு தள்ளின்னு போனா. ஜஹ்னுவோட ஆசிரமத்தை அடிச்சு தள்ளினா. அவருக்கு கோபம் வந்தது. அந்த கோபத்தில் இப்போ அவர் வாங்கி அதை கண்ட்ரோல் பண்ணினார். கண்ட்ரோல் பண்ணி தன்னுடைய காதுகளின் வழியாக விட்டார். அதனால் அவளுக்கு ஜான்னவின்னு பேர்னு சொல்கிறோம். ஆனால் பேசிக்கலி ரொம்ப வேகமாக, ரொம்ப டர்புலண்ட்டாக, ரொம்ப பெருசாக இருக்கக்கூடிய ஒன்றை வாங்கும்போது அந்த பக்குவம் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். இல்லை என்றால் அது நஷ்டத்தை தோற்றுவிக்கும். அந்த நஷ்டம் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அதை பக்குவப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கறது. கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லை. இப்போது வாங்கக்கூடிய பக்குவம், கண்ணா நீ பட்டுன்னு கண்ணை திறந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த தீட்சண்யத்தை மொத்தமாக எங்களால் வாங்க முடியாது. நீ நிறைய கொடுக்குறேன் பெண்களே, இவ்வளவு நாள் பாடி இருக்கிறீர்கள்னு மொத்தமாக தூக்கி கொடுத்தேன்னா எங்களால் வாங்க முடியாது, நாங்கள் அதை தாங்க மாட்டோம். அதனால் உன் கண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக தர, செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் போல் செங்கண் இரண்டும் அங்கண் இரண்டும் எங்கள் மேல் நோக்குதியேல்.
திங்களும் ஆதித்யனும் சேர்ந்து திறக்கிற மாதிரி. திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். அது எப்படிப்பா அது திங்களும் ஆதித்யனும் ரெண்டும் எப்படி சேரும் அப்படின்னா, இல்லை ரெண்டும் சேர்ந்து எழுந்தா மாதிரி. ரெண்டும் சேருமா? சந்திரன் உதிக்கிற நேரத்தில் சூரியன் உதிக்குமா? சூரியன் உதிக்கிற நேரத்தில் சந்திரன் உதிக்குமா? இங்கே ஆண்டாள் என்ன சொன்னா தெரியுமா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல்னா. அது எப்படி ரெண்டும் உதிக்கும் அப்படின்னா, பகவான்கிட்ட என்ன வேணாலும் நடக்கும். பகவான்கிட்ட என்ன வேணாலும் நடக்கும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. பூமியை பொறுத்த வரைக்கும் கருடன் தனியாக இருக்கும், பாம்பு தனியாக இருக்கும். யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால், கருடன் அங்கேருந்து சொல்லிட்டு நீ இருக்க வேண்டிய இடத்துல இரு, நான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கேன், ரெண்டு பேரும் மீட் பண்ண ஆபத்து தான். இது பூமியினுடைய நியாயம். ஆனால் பகவான்கிட்ட பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனேன்னு பாடினாரே பெரியாழ்வார், தெரியாமலா பாடினார்? ஒரு சுத்து சுத்தினார். சுத்தினதுக்கு காரணம் தெரியாம இல்லை, அவருக்கு தெரியும், நமக்கு தெரிய வைக்கிறதுக்காக. கருடனும் பாம்பும் எதிரிகள். எங்க? நம்ம லோகத்தில் நேச்சுரல் எனிமீஸ் இல்லையா? They are natural enemies, they have not been instigated. மயிலும் பாம்பும் நேச்சுரல் எனிமீஸ். முருகா அப்படின்னு கூப்பிட்டா பாம்பு வந்தோடனே முருகான்னு கத்தினா அந்த மயில் தான் ஓடி வரும். இது ரெண்டும் நேச்சுரல் எனிமீஸ். ஆனால் இந்த ரெண்டு நேச்சுரல் எனிமீஸும் எங்கே இருக்குது? பாம்பு படுக்கையில் படுத்துன்னு இருக்கிறவர் காலடியிலேயே கருடன் நிற்கிறது, எப்போ புறப்பட்டாலும் கிளம்பி போகணுங்கிறதுக்காக. அங்கே கருடனும் பாம்பும் ஒன்றுக்கொன்று எதிரிகள் தானே. ஆனால் ஒன்றுக்கொன்று எதிரிகளாக இருக்கக்கூடியவை அவர்கிட்ட மாத்திரம் கட்டுப்பட்டு இருக்கேன்னா, உலகத்தில் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடவுள்கிட்ட எதிரும் எதிருமாக இருக்கக்கூடியவை கூட ஒன்றுபட்டு இருக்கும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். உன்னுடைய பிரதேசம் தானே. திங்களும் ஆதித்யனும் ஒரே இடத்துல உதிக்காதுன்னு சொல்கிறோம். கொஞ்சம் அந்த பக்கம் அப்படி போய் சயின்டிஃபிக்காக யோசிச்சோன்னா நிலாவும் இருக்குது, சூரியனும் இருக்குது. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று காணாமல் போகிறதா? இருபத்தி நாலு மணி நேரமும் ரெண்டும் இருக்கத்தான் இருக்குது. நம்ம பார்வைக்கு ஒன்று தெரியறது, இன்னொன்று தெரியலை. ஆனால் பகவானுடைய லோகத்தில் ரெண்டும் இருக்கா இல்லையா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். கண்ணா, உன்னோட கண்ணில் ஒன்று திங்கள், ஒன்று சூரியன். மகாவிஷ்ணுவின் கண்களில் வலது கண் சூரியன் என்றும் இடது கண் சந்திரன் என்றும் கணக்கு.
சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ. ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணில் ரெண்டையும் திறந்து பார்க்கணும் நீ. ஏன் தெரியுமா ரெண்டையும் திறந்து? தவறு செய்தவர்களுக்கு உன்னுடைய கண்கள் சூரியனாக இருக்கும், தர்மத்தின்படி வாழக்கூடியவர்களுக்கு உன்னுடைய கண்ணே குளிர்ச்சியை தரக்கூடிய சந்திரனாக இருக்கும். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் எங்கள் மேல் நோக்குதியேல். எங்களுக்கு வெப்பமும் வேண்டும், எங்களுக்கு குளுமையும் வேண்டும், எங்களுக்கு ரெண்டும் வேண்டும். உலகத்தில் ரெண்டும் வேணும். ஒரே சூரியனாக இருந்தாலும் பொறுக்க முடியாது, ஒரே சந்திரனாக இருந்தாலும் பொறுக்க முடியாது இல்லையா? அப்போ இரண்டும் வேண்டும்னா எங்களுக்கு இரண்டையும் தரக்கூடிய உன்னுடைய பேர் அருள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. எங்கள் மேலே இருக்கக்கூடிய எந்த சாபமாக இருந்தாலும் எந்த துன்பமாக இருந்தாலும் நீ உன்னுடைய கண்களை திறந்து எங்களை பார்த்தால் அந்த சாபம் போய்விடும். கண்ணா எழுந்து வா. இன்னும் கண்ணன் எழுந்து வரல, இப்போ கண்ணனை உசுப்பி விடுகிறார்கள்.